அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம கன்னியர் குறை போக்குவாள் கன்னி தெய்வம் பாலம்மாளுடைய கதையை பத்தி தான் பார்க்க போறோம். மிகவும் சோகமான கதைனே சொல்லலாம். மனதை இரும்பாக்கிக்கிட்டு இந்த கதையை நாம கேட்க தொடங்கலாம். நெல்லை மாவட்டம் ராதாபுரத்திலிருந்து கூடங்குளம் செல்லக்கூடிய வழியில உள்ள கிராமம் தான் இருக்கன்துறை. இந்த கிராமத்துல குடியிருப்புகளுக்கு நடுவே கன்னி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல வீற்றிருக்கிற கன்னியம்மன் கன்னியர் குறை தீர்க்கும் அம்மனாய் கன்னி பெண்களின் குறைபாடுகள், தீராத வியாதிகள், திருமண தடைகள், குழந்தை பேறு இது எல்லாத்தையுமே கொடுத்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கன்னியம்மன் பாலம்மாவாக இந்த மண்ணில் அவதரித்து தன்னுடைய தந்தை, தாய் மற்றும் அண்ணன்களால உயிரோட மண்ணுல புதைக்கப்பட்டவங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி நடந்துட்டு இருந்த காலம். அப்போ இருக்கன்துறையில நாலாயிரம் வீடுகள் இருந்தமையால் அந்த ஊர்ல சுயம்புவாக தோன்றிய அம்மனுக்கு நாலாயிரத்து அம்மன் அப்படின்னு பெயர் உருவாச்சு. இந்த ஊர் அம்மன் தான் இந்த ஊர்ல காவல் தெய்வமாக வணங்கப்பட்டாங்க. இருக்கன்துறையில தலையாரியாக இருந்தவர் தான் பால்வண்ண தேவர். இவருடைய மனைவி நாலாயிரத்தாள். இவங்களுக்கு மாடக்கன், வில்வநாதன், மாடசாமி, புன்னவனம், புலமாடன், சுப்பையான்னு ஆறு ஆண் குழந்தைகள் இருந்தாங்க. பெண் குழந்தை வேணும்னு நாலாயிரத்தால் ஊர் தெய்வம் நாலாயிரத்தம்மனை வேண்டி வழிபட்டதன் பலனா நாலாயிரத்தால் அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தாங்களாம். அந்த குழந்தைக்கு தன்னுடைய தாயின் பெயரையே வைத்து அழைத்ததோடு மட்டுமல்லாம மகளை தன் தாயாக பாவித்து கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து செல்லமா வளர்த்துட்டு வந்தாராம் பால்வண்ண தேவர். உடன் பிறந்த அண்ணன்களும் தங்கை மேல அதிக பாசம் காட்டிட்டு வந்தாங்க. பாலம்மாளை குற்றம் கண்டுபிடிக்கிறது அவருடைய தாய் மட்டும்தான். அந்த அளவுக்கு செல்ல மகளாய் வளர்ந்துட்டு வந்தாங்களாம் பாலம்மாள். பருவம் வந்த பாலம்மாள் அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகுங்க. ஒரு நாள் மாலை பொழுதுல பாலம்மாள் குளிச்சு முடிச்சிட்டு வீட்டு முற்றத்துல இருந்து தலைமுடியை வாரிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்களுடைய தலையிலிருந்து ஒரு முடி உதிர்ந்து பறந்துச்சு. அது வீதியில வந்துட்டு இருந்த வெள்ளக்காரத்துறையோட சேவகர் ரைமண்ட் அப்படின்றவங்க நகர்வலம் வரும்போது அவரோட குதிரையின் காது பகுதியில வந்து விழுந்துச்சான். அந்த முடியை எடுத்து பார்த்த ரைமண்ட் குதிரையை உடனே நிறுத்திட்டாரு. பின்னோக்கி நகர்த்துறாரு. கூந்தல் முடியை நீட்டியபடி பார்த்து அதோட நீளம் கண்டு வியப்படைகிறாரு. இத்தனை நீளம் கொண்ட கூந்தலுடைய பெண் இந்த ஊரில் இருக்கிறாளா? அந்த பெண்ணை உடனே பார்க்கணும் அப்படின்னு ஆவல் படுறாரு. அந்த பெண்ணை உடனே பார்க்க வேண்டும் அப்படின்னு அவருக்கு ஆசை வருது. வீட்டுக்கு பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த ஒரு வயதான நபரை அழைச்சு இந்த வீட்டுல உள்ள யாரையாவது வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் சொன்னாரா, ஐயா இது தலையாரி வீடுன்னு. அப்படியா அப்படின்னு கேட்ட ரைமண்ட் புறப்பட்டு போறாரு. மறுநாள் ராதாபுரத்து கிராம்சை, அதாவது கிராமஸ் அப்படின்னா கிராம நிர்வாகி அலுவலர் அப்படின்னு சொல்லுவாங்க, தலையாரி அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலக உதவியாளர்னு சொல்லுவாங்க. சோ அவங்கள அழைச்சு இருக்கன்துறை தலையாரி கிட்ட என்னை வந்து பார்க்க சொல்லுமாறு சொல்றாரு. அதன்படி பால்வண்ணத்தேவர் மறுநாள் காலையில போய் அந்த வெள்ளைக்கார அதிகாரியை பார்க்கிறாரு. அப்போ நான் உங்க வீட்டுக்கு வரேன், உங்க மகளை பார்க்கணும்னு சொல்றாரு வெள்ளைக்கார அதிகாரி ரைமண்ட். மறுநாள் காலை பத்து மணி அளவுல அந்த அதிகாரி தனது சகாக்களோட பால்வண்ணத்தேவர் வீட்டுக்கே வந்துட்டாராம். பாலம்மாள் பச்சை நிறத்து பட்டாடையில பளிங்கு சிலையாய் அழகோட திகழ்ந்தாங்களாம். அவங்க அழகை பார்த்து மனமகிழ்ந்த அந்த வெள்ளைக்கார துறையோட சேவகர் பால்வண்ண தேவர்கிட்ட, இன்னும் இரண்டு நாள்ல எனக்கும் பாலம்மாளுக்கும் திருமணம் நடக்கணும், அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்க, அவளோட பெயருக்கு நூறு ஏக்கர் நிலம் கிரயம் செய்து கொடுக்கிறேன், திருமண நிகழ்ச்சிக்கு தேவையான பொருள் உதவிகளை தனது சகாக்களும் ராதாபுரம் கிராம்ஸும் வந்து நின்னு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் ஆங்கிலத்துல சொல்லிட்டு உடன் வந்த ஒருத்தர் அதை தமிழ்ல பால்வண்ண தேவர்கிட்ட மொழிபெயர்த்து சொன்னாராம். மறுபேச்சு பேச வந்தவருடைய பேச்சை கூட கேட்காம சகாக்களோட அந்த இடத்தை விட்டு போயிட்டாராம் ரைமன். அவங்க போனதுக்கு அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட பேசின பால்வண்ண தேவர், என்னடி செய்யறது, பெரும் சோதனையா இருக்கே, பெண்ணை கொடுத்தா நாலு மாதமோ நாலு வருடமோ வாழ்ந்துட்டு பிரிஞ்சு போயிட்டா என்ன செய்யறது, அப்படி கொடுத்தா நம்ம சாதிசனங்கள் நம்மள மதிக்குமா, பேசாம காடு கரை வீடு நிலப்புலன்களை எல்லாம் விட்டுட்டு ராவோடு ராவா எங்காச்சும் வடதிசை நோக்கி போய் பொழைச்சுக்கலாம், என்ன நான் சொல்றது, இவங்களை ஏத்துக்கிட்டு இங்க வாழ முடியாது, சட்டு பொட்டுன்னு ஒரு முடிவை சொல்லு அப்படின்னு தன் மனைவியை அதட்டி பதில கேக்குறாரு. அப்ப அவங்களோட அம்மா தனது சேலையோட முந்தானைய வச்சு முகத்தை மூடியபடி, நாலாயிரத்தம்மா நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கதறி அழுறாங்க. அப்போ வீட்டுக்கு பின்புறம் இருந்த பாலம்மா, என்னம்மா அப்பா ஏதாச்சும் திட்டினாங்களா அப்படின்னு பால்முகம் மாறாம பேசுறாங்க. மகளை தன்னோட அணைச்சுக்கிட்ட நாலாயிரத்தா மேலும் உடல் புழுங்க அழறாங்க. எனக்கு ஏன் நீ மகளா பிறக்கணும், ஆறு பிள்ளையோட இருந்திருப்பேனே அப்படின்னு கதறாங்க. அப்ப குறுக்கிட்ட பால்வண்ண தேவர், புள்ள கிட்ட போய் என்னத்த பேசிக்கிட்டு இருக்க, போய் வேற வேலைய பாரு அப்படின்னு கோபத்தோட சொல்றாரு. மகள் பாலம்மா கிட்ட, நீ வாதாயி, உன் ஆத்தா கிட்ட உங்க அண்ணன்மாரு சம்பந்தமா பேசிக்கிட்டு இருந்தேன், அவதான் பொசுக்கு பொசுக்குன்னு அழுது கண்ணீர் வடிப்பாளே, போ ஆத்தா நீ எதை நினைச்சும் கலங்காத அப்படின்னு சொன்னபடி திண்ணையில இருந்து யோசிச்சுட்டு இருந்தாராம். மாலை பொழுதாகியும் மதிய உணவை கூட பால்வண்ணத்தேவர் சாப்பிடவே இல்லை. இரவும் வந்தது. வெள்ளிக்கிழமை பாயாசம் அப்பளத்தோட ஏழு வகை கூட்டு வச்சு சமையல் செஞ்சு இரவு உணவை சாப்பிட்டாங்க.
அப்போ மூத்த மகன் கேக்குறான், என்னப்பா இன்னைக்கு விருந்து களை கட்டுது? ஏல சத்தமா பேசாத, சீக்கிரமா சாப்பிட்டு முடிங்க, யாருக்கும் தெரியாம நாம இன்னைக்கு ராவோட ராவா இந்த ஊரை விட்டு போப் போறோம். வெள்ளைக்கார துறைய பகச்சுக்கிட்டு இங்க இருக்க முடியுமால? ம், வேகமா தயாராகுங்க அப்படின்னு குரல் கொடுத்தாராம் அவரு. நள்ளிரவு மணி பனிரெண்டு ஆச்சுங்க. நடு வீட்டுக்குள்ள ஆறுக்கு நாலு அளவுல ஆறடி ஆழத்துக்கு குழிய தோண்டிய பின் தூங்கிக்கிட்டு இருந்த தன் மகள் பாலம்மாள தலையாரி தட்டி எழுப்புறாரு. ஏன்பா இப்போ என்ன எழுப்புற அப்படின்னு கேட்டாங்களாம் பாலம்மா. மத்தியானம் நீ பாயாசம் சரியா சாப்பிடலன்னு ஆத்தா சொன்னா, அதாம்மா அப்பா உன்னை எழுப்புன அப்படின்னு சொல்லி தன்னோட கையில வச்சிருந்த பாயாசத்தை கொடுக்கிறார். பாயாசத்தை அருந்தியபடியே வீட்டுக்குள்ள தோண்டப்பட்ட குழியை பார்த்தாங்களாம் பாலம்மா. இது எதுக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. பதினெட்டு வயதானாலும் பால்முகம் அவளுக்கு மாறவே இல்லை. அப்ப தலையாரி சொல்றாரு, உனக்கு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சது உன் தாத்தாவும் ஆச்சியும் சேர்த்து வச்ச செம்பு வெள்ளி பண்ட பாத்திரங்களையும் நகைகளையும் இந்த குழியில வச்சு மூடிட்டு வீட்டையும் பூட்டிக்கிட்டு உடுமாத்துக்கு மட்டும் துணிகளை எடுத்துக்கிட்டு ராவோடு ராவா நாம இந்த ஊரை விட்டு போறோமா. அதனாலதான் அத்தா இந்த குழிய உன் அப்பன் வெட்டி இருக்கேன். நீ இதுக்குள்ள இந்த ஏணி மூலமா இறங்கி நான் தர்ற பொருளை எல்லாம் உன் கையால வையுமா அப்படின்னு சொல்றாரு. பெத்தவன் பேச்ச நம்பி அந்த குழிக்குள்ள பிள்ளை அவள் இறங்குறா. ஏணிப்படியின் கடைசி படியில இருந்து துள்ளி குதிச்சு இறங்கி குழிக்குள்ள நின்னுக்கிட்டு அப்பாவை பார்த்து சிரிச்சாலாம் பாலம்மா. அப்போ அவ கால் குழிக்குள்ள பட்டதும் அதுல இருந்து வெளியான மண் அவளோட அப்பா கண்ணுல பட அவர் சட்டுன்னு கண் மீது கை வைத்தாராம். உடனே ஏணி வழியாக வேகமா மேலே வந்த பாலம்மா தனது தந்தையின் கண்ணுல வாய் வச்சு ஊதி அந்த மண் துகளை நீக்கினாங்களாம். போப்பா, நான் குதிச்சதுனாலதான் உன் கண்ணுல மண்ணு பட்டுட்டு என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓன்னு கத்துனாராம் பால்வண்ணத்தேவர். ஆத்தா, நீ கண்ணுல மண் பட்டதுக்கே தாங்கிலியே, உன்ன போய் அப்படின்னு கதறி அழுதாராம். அவளுடைய அண்ணன்மார்கள்லாம் அப்பா அப்படின்னு அவரை தாங்கியபடி அவங்களும் அழுதாங்க. இந்த நிலையில பாலம்மா, அப்பா நான் குழிக்குள்ள இறங்கியாச்சு, பண்ட பாத்திரத்தை எடுத்து தாங்க அப்படின்னு சொல்ற. தன் மரணத்தை தானே அளித்தவளாய். வெள்ளி விளக்கு எடுத்து முதல்ல கொடுத்தானா ரெண்டாவது அண்ணன் வில்வநாதன். ஏல நான்கைந்து பொருட்களும் நகை நட்டுகளும் விசுக்கு விசுக்குன்னு வெரசுல எடுத்து கொடுங்கள அப்படின்னு குரல் கொடுக்கிறாரு அப்பா. அப்படியே மண்வெட்டியை கொண்ட அவருடைய தந்தை சட்டுன்னு குழியோட கரையில குவிச்சு வச்சிருந்த மண்ணை அப்படியே வெட்டி மகள் பாலம்மா மேல கொட்டுறாரு. அண்ணன்கள் தயங்க சீக்கிரமா மண்ணை கொட்டுங்கடா அப்படின்னு குரல் கொடுத்தாரா. அவங்களும் வேகமா மண்ணை அள்ளி போட்டுட்டு இருந்தாங்களாம். மேனி ஈரமண் மூடிக்கொண்டிருக்க குழிக்குள் இருந்தபடியே பாலம்மா பேசினாளாம். இதுக்குத்தான் தவம் இருந்து என்ன பெத்தியா? ஊரானுக்கு பயந்து நீ பெத்த பிள்ளைய உயிரோடு மூடிறியே. உன் பிள்ளைங்களுக்கும் உன்னோட தலைமுறைக்கும் என் பாவம் போகாது, என் சாபம் தீராது, உன் வம்சத்திற்கு பெண் பிள்ளைகள் பிறக்காம போகும். மண்ணை கொட்டி மூடத்தான் என்ன பொத்தி பொத்தி வளர்த்தாயோ, குழிக்குள்ள வைத்து மூடத்தான் நான் குமரியாகும் வரை காத்திருந்தாயோ, உயிரோடு சமாதி கட்டத்தான் ஒத்த பிள்ளையா என்ன பெத்தாயோ, என் உசுரே நீதான்னு சொன்னியப்பா, என் உசுரை இப்படி எடுக்கத்தானா? என் தகப்பா உன் சந்ததிக்கு பெண் பிள்ளை பிறவாம போகும் அப்படின்னு சபித்தபடியே குரல் சத்தம் குறைஞ்சது. அவங்க உயிரும் உடலை விட்டு பிரிந்தது. ஆண்டுகள் பல கடந்த நிலையில் அவங்களுடைய குடும்பத்துல ஆறாவது தலைமுறையை சேர்ந்தவர் இருக்கன்துறை சண்முகத்தேவர். இவங்களுடைய மகள்கள்ல ஒருவராக பிறந்தவர் தான் ராமலட்சுமி. இவருக்கும் உறவினர் மாடசாமி என்பவருக்கும் திருமணம் முடிந்து இவங்க மும்பையில வாழ்ந்துட்டு வந்தாங்க. மனம் முடிந்து ஆண்டுகள் சில கடந்த நிலையில மழலை வரம் வேண்டி குலதெய்வம் முதல் பல கோயில்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அந்தி பொழுது நேரம் வீட்டோட பூஜை அறையில விளக்கேற்றி கொண்டிருந்த ராமலட்சுமி அருள் வந்து ஆடுறாங்க. அப்போ அவர் பக்கத்துல இருந்த உறவினர்கள்லாம் யார் அப்படின்னு கேட்க, தான் பாலம்மாள் என்பதையும் தனது பிறப்பும் வளர்ப்பும் இறப்பும் கூறி தனக்கு ஆலயம் எழுப்பி பணிவிடைகள் செய்து வந்தா உங்க குடும்பம் சிறக்கும், மேலும் என்னை நம்பி வரும் பக்தர்கள் எவராயிருந்தாலும் அவங்களுடைய குறைகளை களைந்து அவங்களுக்கு வேண்டும் வரம் அளிப்பேன், வேதனையை தீர்ப்பேன் அப்படின்னு சொன்னிச்சான். உடனே ராமலட்சுமி தம்பதியினர் ஊருக்கு வந்து இருக்கன்துறையில சின்னதா கோயில் எழுப்பி விழா எடுத்தாங்க. அப்போ அருள் வந்து ஆடிய ராமலட்சுமி மூச்சு திணறுவதைப் போலவும் தனது மேனி மண்ணால் சூழப்பட்டிருப்பதைப் போலவும் செயல்பட்டாங்க அந்த அருளாட்டத்தின் போது. அதுக்கு பிறகு கோயில் பெரிதா கட்டப்பட்டு கன்னியம்மன் நின்ற கோலத்தில் சிலை வடித்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. கும்பாபிஷேகம் நடத்திய பின் நடந்த விழாவில் அந்த செயலை காட்டவில்லை அருள் வந்து ஆடிய ராமலட்சுமி. கோயிலில் நின்ற ரூபத்தில் பாலம்மாள் அருள் புரிகிறாங்க. எதிரே வேப்பமரம் வளர்ந்தோங்கி நிற்கிறது. இந்த வேம்பு நிற்கும் பகுதியில்தான் பாலம்மாளை அவருடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தோர் உயிருடன் புதைச்சிருக்காங்க. இந்த குழியில் அவர் நாகக்கன்னியாக மறு அவதாரம் கொண்டு அங்கே குடியிருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த வேப்பமரம் அருகே நாகர் சிலைகள் வைத்து வழிபடுவதாக கூறுகின்றனர். பூஜையின் போதும் நாகர் சிலைகளுக்கு பாலும் முட்டையும் படைத்து பூஜித்து வராங்க. இந்த கோயிலில் காவல் தெய்வமாக சப்பானி மாடனும் மாடத்தியும் வீற்றிருக்கிறாங்க. சப்பானி மாடனுக்கு ஆடும் கோமரத்தாடி நல்ல நிலையில் உள்ளார். ஆனால் ஆடும்போது அவர் கால் ஊனமுற்றவர் போல் செயல்படுவார். இது விழா காணும் பக்தர்களை மெய் சிலிர்க்க வைக்கும். கன்னி மூலையில் கன்னி விநாயகர் அருள் பாலிக்கிறார். இந்த கன்னி கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமையில் கொடை விழா நடைபெறுகிறது. சிலர் தங்களது வேண்டுதல் நிறைவேறிய சந்தோஷத்தில் தனியாகவும் கொடை விழா நடத்துகின்றனர். பெண் குழந்தைகளுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அருள் பாலிக்கிறார் இந்த கன்னியம்மன். கன்னியர்களின் குறைகளை தீர்க்கும் பாலம்மனின் கதையை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த கதையிலிருந்து நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் பல ஆன்மீக கதைகளுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாதீங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துருக்கும். நீங்க டக்குனு பண்ணி பார்க்கலாம். ஓகே பாசக்கார பிளேஸ், திரும்ப உங்களை நான் அடுத்து ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Bye bye. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.